வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறதுக்கு மொபைல் நம்பர் சேவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது எப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் இல்லை ஏதாவது ஒரு ப்ரௌசர் அது ஓப்பன் பண்ணிக்கோங்க. மேலே URL உங்களுக்கு இருக்கும், மேலே டைப் பண்ணுற மாதிரி. அதில் wa.me/mobnumber, wa.me/mob number, mobile number அப்படின்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. மேலே URLல டைப் பண்ணிவிட்டு நீங்கள் கோ கொடுத்துடணும். கோ கொடுத்தாச்சு அப்படின்னா சில சமயம் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும், சில சமயம் ஓப்பன் ஆகாது. அப்போது மறுபடியும் wa.me/91, அதாவது நம்மளோட கண்ட்ரி கோடு 91, அதை போட்டு உங்களுக்கு எந்த மொபைல் நம்பர் தேவையோ அந்த மொபைல் நம்பரை அதில் டைப் பண்ணணும். ஸ்பேஸ் விடாமல் கொடுத்து ஓகேன்னு கொடுத்துருங்க. கண்டினியூ டு சாட் அப்படின்னு வருதா, அதில் வாட்ஸ்அப்பில் போயிட்டு நாம் இது இப்போது யாருக்கு மெசேஜ் அனுப்பணுமோ அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஹாய்னு அனுப்புகிறேன், அது போயிடுச்சு பாருங்கள். இது மாதிரி தான் நம்பர் நம்ம சேவ் பண்ணணுன்ட்டு அவசியமே கிடையாது. இப்போ நான் சொன்னபடி நீங்கள் செஞ்சிங்கன்னா நம்பர் சேவ் பண்ணாமலேயே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிக்கலாம்.